தலை நிமிர்ந்து சொல்லுகிறேன், இந்திய மாநிலங்களிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் எங்க தமிழ்நாடு தான். அடிச்சு சொல்றேன்.
ஸ்டாலின் அவர்கள் அடிச்சு சொல்றத கேட்டிருப்பீங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் அப்படின்னு கிளைம் பண்றாரு. ஆனா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நடந்த சம்பவம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாடையுமே உலுக்கியிருக்கு. பெண்களினுடைய பாதுகாப்பை வந்து தமிழ்நாட்டில் கேள்விக்குறியாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பீகாரை சார்ந்த ஒரு குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக கருவறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் சம்பவத்தினுடைய அந்த முழு பின்னணி வந்து இப்போதான் வெளியாயிருக்கு. அதை அப்படியே நம்ம கேட்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெஞ்செல்லாம் பதற வைக்கிற அளவில் இருக்குது. அது என்னங்கிறத நம்ம வெளிப்படையாக பேசுவோம். இதில் முதல்ல இருபத்தி ஓராம் தேதி, இந்த மாதம் ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி பீகார்லேருந்து ஒரு குடும்பம் தமிழ்நாட்டிற்கு பஞ்சம் பிழைக்கிறதுக்காக வர்றாங்க. அவர்கள் வந்து ஒரு அடிப்படையில் ஏதாச்சும் ஒரு வேலை கிடைச்சிடாதா, நம்ம வந்து இங்கே வந்து வாழ்ந்துட மாட்டோமா அப்படிங்கிற நம்பிக்கையில தான் தமிழ்நாட்டுக்கு வந்து வர்றாங்க. இருபத்தி ஓராம் தேதி வந்தவங்க சிக்கந்தர் அப்படிங்கிற ஒரு நபர், இவங்க வந்து பீகாரை சார்ந்தவங்க. அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அந்த நபரும் வந்து பார்த்தீங்கன்னா பீகாரை சார்ந்த ஒரு நபர் தான். அவர்கள் வந்து தரமணி பாலிடெக்னிக்ல உள்ள ஒரு செக்யூரிட்டி ரூம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் ஸ்டே பண்ணியிருக்காங்க. இவன் இந்த குடும்பத்தையும் வந்து அவர்கள் அங்கே தங்க வைக்கிறார். சிக்கந்தர் அப்படிங்கிற நபர் தங்க வைக்கிறாரு. இங்கே தங்க வைக்கிறது எதுக்கு அப்படின்னா ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும் டெம்பரரியாக வந்து இங்கே இருக்கட்டும், தன்னுடைய நண்பர் அப்படிங்கிற காரணத்தினால ஒரு உள்ள உள்ள தங்க வைக்கிறார். ஸோ இதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வெளியே வேலைக்கு வந்து பல நபர்கள்ட்ட போயிட்டு தேடுறாங்க. இங்கே மாதிரி செக்யூரிட்டி வேலை எங்கேயே கிடைக்குமா, இல்லை வேறு என்ன வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தேடி பார்க்குறாங்க. அந்த ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து மீன் டைமில் அங்கே இருக்கிறதுக்காக தான் பிளான். இதில் இருபத்தி நான்காம் தேதி என்ன ஆகுதுன்னா சிக்கந்தர், நரேந்திரகுமார், ரவீந்திரநாத் தாகூர், பிகாஷ் அப்படிங்கிற அந்த நான்கு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மது அருந்துறாங்க. அந்த ரூம்குள்ளேயே, இந்த குடும்பம் தங்க வச்சிருக்காங்க இல்லையா, அந்த ரூம்குள்ளேயே வந்து மது அருந்துறாங்க. நள்ளிரவுல வந்து என்ன ஆகுதுன்னா மது போதை வந்து அதிகமாகி அவர்கள் வந்து அந்த பெண், அதாவது கௌரவகுமார் அப்படிங்கிற நபர் தான் பீகார்லேருந்து வந்து வந்த அந்த நபர், அவருடைய மனைவி, இரண்டு வயது ஆண் குழந்தை இருக்காங்க. அந்த குடும்பத்தையே அங்கே தான் தங்க வச்சிருக்காங்க. இப்போ இந்த மது போதையில அந்த பெண்கிட்ட வந்து பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுறாங்க. இதை வந்து தடுக்க முயன்ற அவர்களை வந்து எதிர்த்து போராடிய அந்த கௌரவகுமார் வந்து அந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா தலையில முகத்துலலாம் அடிச்சு அவர் வந்து கிட்டத்தட்ட மரணிக்கிறார் அந்த இடத்துலயே. இதை வந்து பார்த்த அந்த பெண், அவருடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா போராடுறாங்க. அவர்களே வந்து அடித்து அன்கான்சியஸ் ஆனதுக்கு அப்புறமா பாலியல் வன்புணர்வுல ஈடுபடுறாங்க. இது போக அந்த இரண்டு வயது குழந்தை வந்து சவுண்டு போட்டு கத்திக்கிட்டு இருக்கு. அந்த காரணத்துக்காக என்ன பண்றாங்கன்னா அந்த குழந்தையும் வந்து அடிச்சு கொல்றாங்க. இப்படி ஒரே நாள் இரவுல மூன்று பேரையும் கொல்றாங்க. அந்த பிணங்கள் எல்லாம் அந்த அதே அறைக்குள்ளே இருக்கு. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா விடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இவர்களுக்கே வந்து போதை தெளியுது. அதுக்கப்புறமா பார்க்கும்பொழுது மூன்று பிணங்கள் இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம என்ன பண்றாங்கன்னா ஒரு ஒரு சடலத்தையுமே வந்து சாக்கு மூட்டையில வந்து கட்டி ஒவ்வொரு ஏரியாவுக்கு கொண்டு போறாங்க.
அந்த மனைவி ஒரு பக்கம், அந்த இரண்டு வயது ஆண் குழந்தை ஒரு பக்கம், இந்த கணவர் ஒரு பக்கம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகும்போது கணவர் தான் என்ன பண்றாங்கன்னா அடையாறு அந்த ஆறு முகப்புல வந்து போட போகும் பொழுது அந்த வண்டியில வச்சிருந்த அந்த சடலம் வந்து அப்படி கை தவறி கீழே விழுந்துருது. உடனே வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த சடலத்தை வந்து எடுத்து அங்கே பக்கத்துலேயே அதை விழுந்த இடத்துலயே அப்படியே விட்டுட்டு அப்படியே போயிடுறாங்க. இது வந்து அடையாறு இந்திரா நகர் ஃபர்ஸ்ட் அவென்யூ அந்த பகுதியில தான் அந்த ச சடலம் வந்து கிடக்குது. இதனால தான் இந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் இந்த வழக்கையே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து ஐந்து பேரை கைது பண்ணியிருக்காங்க. இதே சமயத்தில் அந்த ஆண் குழந்தையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கூவ நதியில வந்து வீசியிருக்காங்க மத்திய கைலாசில். ஸோ அதை வந்து காவல்துறை கண்டெடுத்துட்டாங்க. இதுக்கப்புறமா அந்த பெண்ணினுடைய உடலை வந்து பார்த்தீங்கன்னா தரமணியில உள்ள ஒரு பிரெட் ஃபேக்டரிக்கு வந்து முன்னாடி உள்ள குப்பை தொட்டியில போட்டு போயிருக்காங்க. அந்த குப்பை தொட்டியிலிருந்து குப்பை லாரி வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துட்டு போய் பெருங்குடி குப்பை கிடங்குல போட்டுடுறாங்க. அந்த பெருங்குடி குப்பை கிடங்குல இருந்து இப்போ தேடுதல் போய் நடந்துகிட்டு இருக்கு. மேபி இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்டுபிடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த பெண்ணினுடைய உடலை தேடிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சமயத்துல அந்த இந்திரா நகர்ல வந்து அந்த வச்சுட்டு போனாங்க இல்லையா அந்த உடலை, அப்போ சிசிடிவி கேமரால அந்த வாகனம் தெரிஞ்சிருக்கு, பைக்ல வந்து ஒருத்தங்க வச்சுட்டு போறது தெரிஞ்சிருக்கு. அப்போ அந்த பைக்கோட நம்பரை வந்து என்ன பண்ணாங்கன்னா ட்ரேஸ் பண்ணி அந்த பைக்கை ஓட்டுனது யாருன்னு சொல்லி அந்த சிக்கந்தர், இப்போ இந்த நரேந்திரகுமார், பிகாஷ், ரவீந்திரன் தாகூர்லாம் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாரையுமே வந்து பிடிச்சி மொத்தம் ஐந்து பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த ஐந்து பேரை கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் இவ்வளோ விஷயமே தெரிய வருது. சொல்ல போனால் காவல்துறைக்கு இது வந்து ஒரு கொலை இல்லை, ஒரு குடும்பத்தையே கொலை பண்ணியிருக்காங்க, அதுவும் போதையில் அந்த கொலை நடந்திருக்கு அப்படிங்கிறதுலாம் தெரிய வருது. இதில் வந்து என்னன்னா இரண்டு தரப்புல நம்ம வந்து பேச வேண்டியிருக்கு. ஒன்று, இது வந்து கொல்லப்பட்ட நபர்களும் வடமாநில சேர்ந்தவர்கள் தான், பீகாரை சார்ந்தவர்கள் தான். கொன்றவர்களும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பீகாரை சார்ந்தவர் தான். இங்கே உள்ள தன்னுடைய நண்பர் வீடு அப்படின்னு சொல்லி வந்ததுக்கு தான் இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அடிப்படையில் இது வந்து ஒரு வடமாநில தொழிலாளர்களுக்குள்ள நடந்த சம்பவம் அப்படின்னு நம்ம பார்க்கணுமா, இல்லை தமிழ்நாடு இவ்வளோ அன்சேஃபாக இருக்குன்னு பார்க்கணுமான்னா இது ரெண்டுமே வந்து உண்மை. அதாவது பீகாரில் உள்ள தொழிலாளர்கள் இங்கே வரும் பொழுது இது மாதிரியான குற்ற சம்பவங்கள் அதிகரிக்குது அப்படிங்கிறது நம்ம தொடர்ச்சியாக வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்குமே வந்து என்ன இல்லைன்னா ஒரு காவல்துறையை பார்த்து ஒரு அச்சமோ இல்லை, இந்த சம்பவம் நடந்த ஏதாச்சும் ஒரு சூழல்ல கூட அங்க வந்து காவல்துறை எளிதாக இவர்களை அணுகியிருக்க ஒரு வாய்ப்போ வந்து இல்லாமல் இருக்குன்றதை நம்ம பார்க்க வேண்டியது. ஏன்னா நைட் பேட்ரோல் வந்து போனாங்க அப்படின்னாலோ இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயத்தை வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்கிறதுன்றதை விட இருபத்தி நான்காம் தேதி இரவே சம்பவம் நடந்துருது. ஆனா இருபத்தி ஆறாம் தேதி அவங்க வந்து சடலத்தை கொண்டு வெளியே வச்சதுக்கு அப்புறமா தான் தெரிய வருதுன்னா இந்த ஒரு கால தாமதமே வந்து பல விஷயங்களை உண்டாக்கிறது. இன்னும் சொல்ல போனா ஒரு சம்பவம் நடந்து இரண்டு மூணு நாட்கள் கழிச்சு தான் வெளியவே தெரியுதா, அதுவும் இந்த குழந்தையினுடைய சடலமா இருக்கட்டும், அந்த பெண்ணினுடைய சடலம் இன்னும் கிடைக்கவே இல்லை. அப்ப இதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது மக்களுக்கே வந்து ஒரு அச்சம் வருது. நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு பாதுகாப்பான மாநிலம்னு சொல்றோம், சென்னை வந்து அமைதி பூங்கான்னு சொல்லி அமைச்சர்கள்லாம் பேட்டி கொடுக்குறாங்க. ஆனா நடக்கக்கூடிய சம்பவங்கிறது இவ்வளோ வந்து ஒரு ரத்தம் தோய்ந்த ஒரு விஷயமா இருக்கு. இதுல வந்து காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க, அதை விசாரிக்கிறாங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. அந்த அளவில் வந்து செயல்பாடுகள் வந்து ஓகே. ஆனா இதுல பேசப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இது ஒரு சம்பவமா? இந்த ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு, நம்ம இது வரைக்கும் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, தொடர்ச்சியா தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டே இருக்கு. இது வடமாநில தொழிலாளர்களுக்கு எதிரான ஒரு அணுகுமுறை தமிழ்நாட்டில் இருக்கு, ஒரு வன்மமும் தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க. அது உண்மை இல்லை. இவர் வந்து கொல்லப்பட்ட நபர்களும் வந்து பீகாரை சார்ந்தவர்கள் தான், கொன்றவர்களும் பீகார் சார்ந்தவர்கள். அப்படிங்கும்போது இந்த தமிழ்நாட்டில் வந்து வடமாநிலத்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது ஒரு தவறான ஸ்டேட்மெண்ட். பொதுவாகவே தமிழ்நாடு வந்து ஒரு பாதுகாப்பான மாநிலம்னு சொல்லி அரசு கிளைம் பண்றது நம்ம தவறு நம்ம பேசணும் இந்த இடத்துல. நீங்க தமிழ்நாடு வந்து அந்த அளவிற்கு வந்து அமைதி, ஸ்டாலின் பேட்டி கொடுத்தாரு இல்லையா, பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் இல்லை, பெண்ணை வந்து ஒரு வன்புணர்வு செய்ய முயற்சி பண்ணியிருக்காங்க, அது தடுக்க போன கணவரை வந்து கொலை பண்ணி குடும்பத்தையே கொன்றிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய அளவில் பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். அது பீகார்கார் நடந்தாலும் என்ன, தமிழ்நாடு நடந்தாலும் என்ன, தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்கும்போது அதற்கு பொறுப்பு நம்ம முதலமைச்சர் தான். ஏன்னா அவர் தான் வந்து காவல்துறை மந்திரி. அப்புறம் அவர்கிட்ட தான் வந்து கேள்வி கேட்டாங்க. இது மாதிரி எக்கச்சக்கமான சம்பவங்கள் நடக்குது. இது எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரே பேட்டர்ன் நீங்கள் எடுத்துக்கிங்க அப்படின்னா போதை கலாச்சாரமாக இருக்கும். இப்போ இவர்கள் வந்து மது போதையில் இருந்தாங்களா இல்லை என்ன போதை அப்படிங்கிறது இன்னும் வெளிப்படையாக தெரிய வரல, இன்னும் பொ பொது வெளிக்கு வரல. ஆனால் பலருமே சொல்றது என்னன்னா, தமிழ்நாட்டில் பல கொலைகள் நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது கஞ்சா போதை. குடிபோதை அப்படிங்கிறது இருந்தாலும் அதையும் தாண்டி அதிகப்படியாக கஞ்சா போதை இருக்கு. இந்த கஞ்சா புழக்கம் அப்படிங்கிறது அனைத்து தட்டு மக்கள்கிட்டையும் இருக்கு. இப்போ இந்த வந்து ரேவ் பார்ட்டி அப்படின்னு சொல்லி இரவு முழுக்க வந்து இந்த கஞ்சா, இந்த கொக்கைன் மாதிரியான பொருட்கள்லாம் பயன்படுத்தி அப்படியே ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரியான பார்ட்டி மேல்தட்டு மக்கள்கிட்ட இருக்கும், அதிகப்படியான பணம் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருக்கும், அடித்தட்டு மக்கள்கிட்ட அது இருக்காது. ஆனால் இன்றைக்கு இந்த கஞ்சா அப்படிங்கிறது அடித்தட்டு மக்கள் வரைக்கும் போயிருச்சு அப்படிங்கிறதான் இந்த மாதிரியான ஒரு கொலை கொள்ளை சம்பவம் நமக்கு தெரியப்படுது. ஏன்னா இந்த கொலை மாதிரியான சம்பவங்கள்லாம் பண்ணும் பொழுது அவர்கள் வந்து டோட்டலி வந்து ஒரு அன்கான்சியஸ் ஸ்டேட்ல இருக்கிறாங்க. இன்னும் சொன்னப்போனா இருபத்தி நான்காம் தேதி இரவே வந்து மூணு பேரையுமே கொன்றுறாங்க. ஆனா அந்த கொன்ற பிணத்தை வந்து எடுத்துட்டு கொண்டு போறதுக்கு அவங்களுக்கு காலையில தான் வந்து அந்த கான்சியஸே வருது. அவர்களுக்கு அப்பதான் தெரியுது இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அப்போ அந்த போதை கலாச்சாரம் அப்படிங்கிறது எவ்வளோ தூரம் சமூகத்தை வந்து பாதிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதுல இன்னும் பல பேர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, சட்ட ஒழுங்கே பொதுவாகவே தமிழ்நாட்டில் ரொம்ப வந்து சீர்கெட்டுருச்சு அப்படிங்கிறது. அதை வந்து ஒரு சாமானிய மனிதனாக நாம ஊடகங்களில் பார்க்கும்போது நமக்கு அது தெரிய வருது. ஏன் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தினந்தோறும் ஒரு செய்தி அப்படிங்கிறத தாண்டி வரக்கூடிய செய்திகள் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி அந்த குற்றவாளி வந்து போதையில் இருந்ததாக தெரிகிறது, அவர் வந்து கஞ்சா போதையில் இருந்தார் அப்படிங்கிற விஷயமும் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கு. அப்ப இதை தடுப்பதற்கு என்ன பண்ணியிருக்கோம்? இப்போ இந்த பிரச்சனையில சடலம் கிடைச்ச உடனே ஐந்து தனிப்படை அமைத்து காவல்துறை வந்து தேடுதல் நடத்தி தடுக்கிறாங்க. ஓகே, இந்த போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் இல்லாம இருந்துச்சு அப்படின்னா இது மாதிரியான பல குற்ற சம்பவங்கள் தடுக்கப்படும் அப்படிங்கிறதா உண்மை. அதை நோக்கி நாம நகரணும் அப்படிங்கிறதா இங்க இன்னொரு முக்கியமான விஷயம். இது ஒரு பிரச்சனையா? அப்படியே இன்னொரு பக்கம் நீங்க வந்தீங்க அப்படின்னா அந்த வடமாநில தொழிலாளர்களினுடைய அந்த ஒரு ஆதிக்கம் அப்படிங்கிறது, இப்போ அவர்கள் வந்து இப்போ அவர்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது இது வேற மாதிரி இருக்கு. ஸோ அவர்கள் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சார்ந்த பல நபர்களை வந்து தாக்குதல் ஏற்படுத்துறாங்க, இங்கே உள்ள தமிழ்நாட்டில் உள்ள பெண்களை வந்து அவர்கள் பாலியல் வன்கொடுமை ஏற்படுத்துறாங்க அப்படின்னா அது இதை விட வந்து ரொம்ப கொடூரமான பிரச்சனையா மாறும். இப்போ இது வந்து கிட்டத்தட்ட அவர்கள் ரெண்டு பேருமே வந்து நம்பி தங்க வச்சாங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயமா வந்து போகும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதையும் தாண்டி சமீபத்துல கூட வடமாநில தொழிலாளர் ஒருத்தர் வந்து இங்கே உள்ள ஒரு சிறுமியை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணது மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. ஸோ அந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போதும் இங்கே நாம சொல்றது என்னன்னா, ஒரு இன்னர் லைன் பெர்மிட் மாதிரி அவர்களை வந்து கண்காணிங்க, அவர்கள் யார் வர்றாங்க யார் போறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு நாம வந்து ஒரு அண்டர் சர்வேலன்ஸ்ல வைக்கணும். அவர்களை அவர்கள் சும்மா வர்றாங்க சும்மா போறாங்க அப்படின்னா இங்கே தமிழ்நாட்டினுடைய அந்த சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படுறதுக்கு அவர்களும் ஒரு காரணமா இருக்காங்கன்ற விஷயத்தை நம்ம சொல்லியே ஆகணும். அது சீமான் அவர்கள் தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காரு. வடமாநில தொழிலாளர்கள் வந்து வர்றது போறது தப்பு இல்லை, அவர்கள் வேலை செய்யட்டும், ஆனா இன்னர் லைன் பெர்மிட் கொடுங்க, அவர்கள் எந்த அளவுக்கு வர்றாங்க எந்த அளவுக்கு போறாங்கன்ற ரெக்கார்ட் நம்ம கிட்ட இருக்கணும், நம்மளுடைய காவல்துறை கிட்ட அவர்கள் பத்தின தகவல்கள் இருக்கணும். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நபர் ஒரு தவறு பண்ணார் அப்படின்னா ஈஸியா ட்ரேஸ் பண்ணிட முடியும் ஒரு குற்ற சம்பவம் நடந்ததுக்கு பின்னாடி. இதுலயுமே இந்த சிசிடிவி கேமரா வச்சு தான் அவர்கள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா அவர்கள் பத்தின தனிப்பட்ட தகவல்கள் எல்லாமே நம்ம கிட்ட வந்து ரிப்போர்ட்டா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து கேள்விக்குறி. இது இந்த இந்த நபர்களை தாண்டி இவர்கள் கூட ஒரு ப்ராப்பரான ஒரு செக்யூரிட்டி ஃபர்ம்ல வேலை பார்க்குறாங்க, அதனால வந்து ஈஸியாக ட்ரேஸ் பண்ண முடிஞ்சுச்சு. அதுவும் இல்லைன்னா இன்னும் சொல்லப்போனா ரெண்டு விதமா வந்து ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று, அந்த சடலம் இருக்கு இல்லையா, அவருடைய கௌரவகுமார் அவருடைய சடலத்தில் அவருடைய பேண்ட் பாக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர், அதில் நம்பர்லாம் இருந்திருக்கு. அதை ஃபோன் பண்ணி கேட்டு யார் என்னன்னு விசாரிச்சு அப்படி ஒரு ட்ராக்ல போயிருக்காங்க. சிசிடிவி கேமரால வண்டி நம்பரை ட்ரே ட்ரேஸ் பண்ணி அப்படி ஒரு மாதிரி போயிருக்காங்க. ஸோ இது இது இந்த வழக்கில் வந்து பாசிபிள் ஆயிடுச்சு. இது மாதிரி எத்தனை வழக்குகளில் வடமாநில தொழிலாளர்களை ஈஸியாக ட்ரேஸ் பண்ண முடியும். அவர்கள் ஒரு குற்ற சம்பவம் பண்றாங்க, அவர்கள் கொலை பண்றாங்க, இல்லை கொள்ளை பண்றாங்க அப்படின்னா எப்படி அவங்களை ட்ரேஸ் பண்ண முடியும்? ஸோ அதுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமா இந்த உள் நுழைவு சீட்டாக தான் இருக்க முடியும். ஸோ அதை நோக்கியும் நாம் வந்து குரல் கொடுக்க வேண்டிய தேவையில இருக்கிறோம். இன்னொன்று, அடிப்படையில் தமிழ்நாடு வந்து ரொம்ப ஒரு பாதுகாப்பான மாநிலமாக இருக்கு. இவங்க வந்து அவனை கம்பேர் பண்ண ஆரம்பிச்சுடுவாங்க, இதே யூபியில் நடக்குது தெரியுமா, இதே வந்து குஜராத்தில் நடக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது ரெண்டாவது பார்த்துக்கலாம். தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டை விட கிட்டத்தட்ட கடந்த பத்தாண்டை விட இப்போ அதிகமாக இருக்கா, அதுதான் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் என்ன நடந்திருக்கு, இப்போ ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இருபது வரைக்கும் என்ன நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து முப்பது, இப்படி நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அந்த கொலை கொள்ளை சம்பவங்கள் அதிகரிச்சிருக்கா குறைஞ்சிருக்கான்னு பார்க்கும்போது நம்ம அதை தான் நம்ம கம்பேர் பண்ணும்போது நம்ம அடுத்த மாநிலத்தை போயிட்டு நீங்க வந்து ஒப்பிட்டு பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறது அப்படிங்கிறது சரியானதா இருக்காது. அப்போ என்ன நடந்திருக்கு கடந்த பத்து ஆண்டுகளில் ஐந்து ஆண்டுகள் என்ன மாறி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்போ நம்மளுடைய காவல்துறை செயல்பாடுகள் எப்படி இருந்திருக்கு, இல்லை வெளியிருந்து வந்தவங்க அதுக்கு காரணமா, இல்லை இங்க இருக்கிறவங்களே காரணம்னா இப்போ கொள்ளை சம்பவம் அதிகமாகுதுன்னா அதுக்கு என்ன காரணம், வேலையில்லா திண்டாட்டமா, இல்லை கொலை அதிகமாக நடக்குதுன்னா அதுக்கு என்ன போதை கலாச்சாரமா, இப்படி நம்ம அனலைஸ் பண்ணி இதை நம்ம சால்வ் பண்ணால் மட்டும்தான் அந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை கொண்டு போக முடியுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம வந்து மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணி நாம சாட்டிஸ்ஃபை ஆக முடியாது. ஸோ இந்த வழக்கில் வந்து குற்றம் செய்த நபர்களுக்கு தண்டனை வந்து வழங்கப்பட வேண்டும். அதே சமயத்தில் இது போன்ற குற்றம் நடைபெறாமல் இருக்க இந்த போதை கலாச்சாரத்தை வந்து நிரந்தரமாக ஒழிக்கிறதுக்கு நம்ம பாடுபடணும். அதற்கு அரசாங்கம் தனியாக ஒரு அமைப்பையே உருவாக்கி அதற்கு எதிராக போராடினா மட்டும்தான் இது நம்ம தடுக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.